அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் 88வது பாடலை பார்க்க இருக்கின்றோம். ஞான சங்கமத்துக்கு இந்த நெறி அதனில் நவிற்றிடும் சாதியும் சமயத்தின் இவ் ஆச்சாரமும் விசாரித்தல் இயற்கையே அன்று. எவரேனும் ஊனலில் அங்கம் அதனில் லிங்கம் ஒன்றே உள பிரமாணமாய் கொண்டங் அங்கான நற் பயிக்கம் அவர் மனைதோறும் அங்க இயற்று அறிந்திடலாம் மால். ஆக இந்த பாடல் எந்த நிலையிலே விளக்கப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால், ஏற்கனவே 86 மற்றும் 87 ஆகிய பாடல்கள் சாதாரண இல்லறவாசிகள் கடைபிடிக்க வேண்டிய முறைமையை பற்றி விளக்கி பேசியிருக்கிறது. ஆனால் இந்த 88 முதலான பாடல்கள் துறவரம் ஏற்றிருக்கிறார்களே, சந்நியாச துறவரம் ஏற்று சுத்த சாதகத்தை பின்பற்றுபவர்கள் எவ்வாறு சமய அந்த ஒழுக்கங்களை கடைபிடிக்க வேண்டும், அதாவது தனக்கு அந்த பிரணவ புசிப்பு முழுமையாக புசிக்கின்ற அந்த அனுபவம் வருகின்ற வரை அந்த சமய ஒழுக்கத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும், குறிப்பாக துறவிகள் எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என்பதை விளக்குவதாக அமைந்திருக்கிறது. சரி, பாடலுக்குள் போவோம். ஞான சங்கமத்துக்கு இந்த நெறி அதனில் நவிற்றிடும் சாதியும் சமய என்பது முதல் வரி. இங்கே ஞான சங்கமத்துக்கு என்பது குருலிங்க சங்கம வழிபாட்டு முறையிலே துறவியானவர்கள் வாழ்வார்கள். குருலிங்க சங்கம வழிபாடு என்று சொல்லக்கூடிய அந்த முறையிலே சன்னியாசிகளுக்கு சந்நியாசம் பூண்டு இருப்பார்கள் அந்த துறவிகளுக்கு என்று இந்த நெறி அதனில், இந்த நெறி என்பது இங்கே சுத்த சாதகம் மாதிரியான சுத்தாவத்தையில் செல்லுகின்ற நெறி அதனில் நவிற்றிடும், நவிற்றிடும் என்றால் இங்கே சொல்லப்பட்டிருக்கின்ற, ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கின்ற ஆச்சார முறைகளை இங்கே குறிப்பிடுகின்றார். சாதியும் சமயத்து என்று. அதுக்கு அடுத்த வரியிலே சமயத்தின் இவ் ஆச்சாரமும் விசாரித்தல் இயற்கை அன்று எவரேனும் விட்டுவிடலாம். நவிற்றிடும் சாதியும் சமயமும் தின் இவ் ஆச்சாரமும் விசாரித்தல் இயற்கையே அன்று. இயற்கையே என்றால் நிலையானது, மாறுபடாதது என்ற அர்த்தம். ஆக குருலிங்க சங்கம வழிபாட்டிலே அல்லது குருலிங்க சங்கம முறையை ஏற்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற துறவிகள் அவர்கள் தான் பல பேரிடம் உதவி வாங்கி சாப்பிடுவார்கள். அந்த மாதிரி இருக்கும் பொழுது எந்த விதமான பேதமும் அவர்கள் ஆச்சாரத்தை, சாதி ஆச்சாரம், மத ஆச்சாரம், சமய ஆச்சாரம் என்கின்ற அடிப்படையில் எல்லாம் ஒரு சின்ன விசாரித்தல் கூட இருக்கக்கூடாது. எல்லோரையும் ஒன்றாகவே பார்க்க வேண்டும் என்பதான இந்த கருத்து. அடுத்தது அந்த இரண்டாவது வரியின் கடைசியில் எவரேனும் அது அப்படி இருக்கும். அடுத்து மூன்றாவது வரி ஊனமில் அங்கம் அதனில் லிங்கம் ஒன்றே உள பிரமாணமாய் கொண்டு. அதாவது இதனுடைய லிங்க அங்கலிங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த அங்கத்திலே தான் ஏற்ற தாழ்வுகள் இருக்குமே ஒழிய லிங்கம் ஒன்றே. இதற்கு இந்த அதாவது மனிதர்களுடைய ஒழுக்கம் மற்றும் அவர்களுடைய பிரார்த்த கர்மத்தின் வித்தியாசத்தினாலே தான் ஏற்றம் இரக்கம் இருக்கின்றதே ஒழிய அவைகளை வழிநடத்துகின்ற அந்த இறைவனிலே எந்த மாற்றுபாடும் இல்லை என்கின்ற அந்த பிரமாணத்தை அடிப்படையாக வைத்து என்று இதனுடைய பொருள். அடுத்தது நாலாவது வரி அங்கான நற்பயிக்கம் அவர் மனைதோறும் அங்கை ஏற்று அறிந்திடலாம் மால். இங்கே அங்கான என்பது அந்த நபர்களிடம், அதாவது இங்கே அந்த நபர்கள் என்றால் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லாரையும் ஒரே மாதிரியாக பாவித்து அந்த நபர்களிடம் நற்பயிக்கம் என்பது யாசித்தல், பயிக்கம் என்றால். ஆக நற்பயிக்கம் அவர் மனைதோறும் அவர்கள் இல்லந்தோறும் கூட செல்லலாம். அங்கை அங்கை என்பது நல்ல முறையிலே ஏற்று அறிந்திடலாம் மால். ஆக இந்த பாடலினுடைய ஒட்டுமொத்தமான விளக்கம், துறவரம் பூண்டிருக்கின்றவர்கள் இந்த சுத்த சாதகத்திலே முயற்சிக்கின்ற பொழுது மனிதர்களிடத்திலே இருக்கின்ற ஏற்ற தாழ்வுகளை விசாரிக்க கூடாது. அவர்களெல்லாம் அதிட்டித்து கொண்டிருக்கின்ற அந்த இறைவன் ஒருவனே என்கின்ற அந்த பிரமாணத்தை மனதிலே வைத்து எல்லா வகையான தரப்பு மக்களிடமும் பெற வேண்டியதை பெற்று அருந்தி இருக்க வேண்டும் என்கின்ற இந்த கருத்தை கூற வருகிறது. மீண்டும் ஒரு பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.